புதிய கட்டுப்பாட்டுகளுடன் ஊரடங்கு அமல். கோவில் வாசலில் வைத்து தாலி கட்டிய புதுமண தம்பதிகள். தமிழகம் முழுவதும் கொரோனா இரண்டாவது அலை காரணமாக புதிய கட்டுப்பாட்டுகளுடன் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் இன்று முதல் அனைத்து வழிபாட்டு தலங்கள், தேவாலயங்கள், மசூதிகள் என அனைத்திலுமே இன்று முதல் பக்தர்களுக்கு வழிபாடு செய்ய அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. பிரசித்தி பெற்ற அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் இன்று ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட நிலையில் புதுமண ஜோடியினர் அம்மன் சன்னதி வாசலில் நின்றவாறு தங்களது பெற்றோர்கள் முன்னிலையில் தங்களது இல்லற வாழ்க்கையை துவங்கினர். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் madurai மட்டுமல்லாத சுற்றுவட்டார மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் தங்களது திருமணத்தை நடத்துவது வழக்கம். இன்று முதல் தளத்துடன் கூடிய புதிய ஊரடங்கு அமல் செயல்பட்ட நிலையில் கோயில் வாசலில் நின்றவாறு புதுமண ஜோடியினர் தங்களது இல்லற வாழ்க்கையை துவங்கும் எண்ணம் திருமணம் புரிந்து கொண்டனர். மதுரையில் உள்ள அனைத்து வழிபாட்டு தலங்களிலும் பக்தர்கள் அனுமதி மறுக்கப்பட்டு தேவைப்படக்கூடிய அளவில் காவல்துறையினர் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. பிரசித்தி பெற்ற அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நான்கு கோபுர வாயில்கள் மற்றும் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நான் ஏதோ உங்க புண்ணியத்துக்கு செய்ய வந்தேன்.
அண்ணா பேசுகிறேன் அப்படியே சொல்லுங்க.
அவ்வளோ நீ
வீடு வச்சுருங்க.
ஆ வீடு தான் சார்.
ம்.